AOTF இது நம்ம சேனல். இங்கே நாங்களாம் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கீங்க நம்புறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சந்தோஷ் கண்ணனுங்க. அண்ணன் தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோக்கு ஸ்பான்சர். என்ன ஸ்பான்சர் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு தாங்க. இல்லாத மக்களுக்கெல்லாம் அண்ணன் வந்து சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் சொல்லிட்டே இருந்தார். ஸோ அண்ணனோட ட்ரீமை நம்ம ஒரு வழியாக இதில் ஃபுல்ஃபில் பண்ணிட்டோங்க. ஃபுல்லாக பண்ணிட்டோமான்னு தெரியல, ஆனால் நம்மளால முடிஞ்ச வரையும் ஃபுல்ஃபில் பண்ணிட்டோங்க. அதுதான் இந்த வீடியோ. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அண்ட் நீங்கள் பண்ண வேண்டியதை மறந்துடாதீங்க. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொடுத்த மாதிரி இந்த வீடியோவில் பேக்ரவுண்ட் வாய்ஸ்லாம் கொடுத்து சூப்பராக பண்ணியிருப்போங்க. நாங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருப்போங்க நம்ம பண்ணுற விஷயத்துல. ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணுற விஷயத்த நம்ம தாங்க நம்பணும். அப்பதான் அது மற்றவங்களுக்கு நல்லா இருக்கும். சரி வாங்க, நிறைய பேச வேண்டாம். வீடியோக்குள்ள நிறைய பேசியிருப்பேன், வாங்க உள்ள போய் பார்க்கலாம். உங்கள் வீட்டு பசங்களாம் நினச்சி எங்கள் எல்லாரும்
வாங்க மங்களகரமாக நம்ம சாம்பார்ல இருந்து ஆரம்பிப்போங்க. தயிரே நீ கொஞ்சம் நவுரு, சாப்பிட தேவை தட்டு, இந்த பார்சலை நீ கட்டு அப்படின்னு வீடியோவோட என்ட்ரியில் மாசா ஒரு ஸ்பீச்சை போட்டுட்டு நம்ம சொயின்னு வீடியோக்குள்ள போலாங்க. நம்ம கிட்ட இருக்க ஒரு மிகப்பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை தாங்க. நம்மள நம்மளாவே பெரிய கேமராமேனை நம்பி நம்ம பக்காவான வீடியோ எடுத்து பக்காவாக ஸ்டோரேஜ் பண்ணி எல்லாருக்குமே டெலிவரி பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ தாங்க. நாங்கள் காட்டுறோம் பையி, இப்போ பறக்கிறோம் சொய். டைமிங் ரைமிங் நல்லா இருக்குல்ல. இதோட அடுத்து ஒன்று வரும் பாருங்க. தண்டவாளத்தில் போகும் ரயில் இப்போ அடிக்குது செம வெயில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பாடு எடுத்து தாத்தா கிட்ட போகும்போது தாத்தா கோச்சிட்டாருங்க. சரி தாத்தா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போயிட்டு நம்ம எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்தோம். நிப்பாட்டு கேர்ள் ஃப்ரெண்டு சொன்னதுன்னா நம்ம பாட்டியதாங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம சந்தோஷமா பண்ணாதாங்க அது மற்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ தாங்க. இந்த வீடியோ நாங்கள் பண்ணும்போது சரியான வெயிலுங்க. பட் ஏன் நாங்கள் பண்ணோம்னா இது வந்து இதால ஒரு 4 பேருக்கு நல்லது நடக்குதா, நமக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. தாத்தாவை டிஸ்டர்ப் பண்ணி தாத்தா நீங்கள் சாப்பிட்டீங்களா நான் கேட்கும்போது இல்லை பேராண்டி அப்படின்னோடனே நாங்கள் வந்து தாத்தா கொடுத்தோங்க. நாங்கள் காட்டுறோம் போய் சொல்ல மாட்டோம் போய் அப்படின்ட்டு வந்தார வாழ வைக்கும் சென்னை நாங்கள் சொன்னோம் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து நாங்கள் சாப்பாடு கொடுத்தோங்க. பட் அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்தாங்க. நாங்கள் போயிட்டு வச்சோடனே பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேர் சர சர சரன்னு வந்துட்டாங்க. யாருக்குமே இல்லைன்னு நம்ம சொல்லுங்க. நம்மளால முடிஞ்ச 4 விஷயம் நல்லது பண்ண போதுங்க, கெடுதல் பண்ணாமல் இருந்தா சரி. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ தாங்க. ஸோ நம்ம அங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே சாப்பாடு பண்ணிட்டு இப்போ இதில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இவங்களாம் உண்மையாகவே ரொம்ப பிளஸ்டுங்க. நிறைய பேர் என்ன சொன்னா கண் பார்வை இல்லை அப்படின்ட்டு. இவங்க கிட்ட இருக்க மிகப்பெரிய விஷயம் நம்ம கிட்ட இல்லைங்க, தன்னம்பிக்கை. இங்கே பார்வை இருந்தே நம்மளால நிறைய விஷயம் பண்ண முடியல. ஆனால் இவங்களாம் பார்த்தீங்கன்னா பார்வை இல்லைனாலுமே அந்த தன்னம்பிக்கைன்ற ஒரு விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அங்கேருந்து நம்ம கிளம்பி எல்லாருக்குமே இன்னும் கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கலாம் சொல்லிட்டு இன்னும் நம்ம கொண்டு போன பார்சல் இது பண்ணாங்க. ஆனால் ஏன் தான் தெரியல இந்த மாதிரி அப்பா அம்மாவெல்லாம் வெளியே விட்டுறாங்க அப்படின்ட்டு. ஸோ நம்ம வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோங்க. எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.